வணக்கம். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். சென்னை திருசுரத்தில் அமைந்துள்ள தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கான கலாம் ஐஏஎஸ் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்ற ஏழு மாணவர்கள் சமீபத்தில் வெளியிட்ட காவலர் எழுத்துத் தேர்வில் வெற்றி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு மருதமலர் துணை ஆசிரியர் திரு உமா ரமேஷ்குமார் அவர்கள்
அதனால மொபைல் ஆண்ட்ராய்டு ஆப் வந்து நம்ம லான்ச் பண்ணுறோம் நாளைக்கு. அது நம்ம பல்லாவரம் சமயத்தில் வச்சு தான் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து அது என்ன காரணம்னா நம்ம தொலைக்காட்சி இல்லைங்கிற ஒரே காரணம் தான். இப்போ நம்ம இந்த செய்திகளை அங்கே பதிவு பண்ணோம்னா தொலைக்காட்சி மாதிரி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீடியோ செய்தி பார்த்துட்டு நினைக்கிறேன். மருதமலர் சார்பாக பண்ணக்கூடிய வீடியோ செய்திகள். அதனால எல்லாருமே ஒத்துழைப்பாங்க. நாளை கண்டிப்பாக எல்லாரும் கலந்துக்கணும்.
இல்ல, உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா வேற யாருமே ஒத்துழைப்பு கொடுப்பாங்க?
இல்லை, ஒத்துழைப்புங்கிறத விட அது அது ஒரு பங்கு.
நம்ம தான்
இப்போ எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது வேற, அது தனிப்பட்ட முறைக்கு நம்ம ஒத்துழைப்பு, நம்ம சமூகத்தின் முன்னேற்றத்துக்கான.
வேற
இல்ல, இதுல ஒத்துழைப்பு என்னன்னா வந்து அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ண யூஸ் பண்ண தான் வந்து அதோடைய ஒத்துழைப்பு. இது வந்து அவர் தனிப்பட்ட நேரடியாக ஒரு ஒத்துழைப்பு கிடையாது. அந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன்.
உலகின் மூத்த நாகரிக குடிகளாம் தமிழ் குடிகள். அந்த தமிழ் குடிகளின் மூத்த முக்கிய நாகரிக உழவு குடிகளான தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஊடகத்துறையில் கடந்த நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளாக பல்வேறு இன்னல்களையும் பல்வேறு இக்கட்டான நிலைகளையும் வெற்றிகரமாக தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்காக செய்திகளை கொண்டு சேர்ப்பதிலும் சமூக வளர்ச்சியிலும் தனக்கென்று தனி முத்திரையை பதித்த மருதமலர் பத்திரிகையில் அடுத்த கட்ட நகர்வான ஆண்ட்ராய்டு ஆப் மற்றும் தேவேந்திரர் வம்சம் என்ற திரைப்படத்தின் துவக்க விழா பூஜைகள் ஆகிய நிகழ்வுகள் வருகிற ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு அதாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை மூன்று மணி அளவில் சென்னை ஜமீன் பல்லாவரத்தில் உள்ள உயர்திரு சுப்பையா ஆசிரியர் அவர்களின் அவர்களின் இல்லத்தில் மிக பிரம்மாண்டமாக துவக்க விழா காண இருக்கிறது. இவ்விழாவிற்கு அனைத்து பத்திரிகை நண்பர்களும் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் கலந்து கொள்ளுமாறு மருதமலர் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளனர். மேலும் இது குறித்த தொடர்புக்கு மருதமலர் பத்திரிகையின் துணை ஆசிரியர் திரு ரமேஷ்குமார் அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். மேலும் விரிவான செய்திகளுக்கு மருதமலர் உறவுகளின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகளின் செய்திகளுக்காக ராமநாதபுரம் மாவட்டம் சிக்கல் தவசங்கர பாண்டியன். மருதமலர் உறவுகளின் செய்தி தொகுப்பு மற்றும் ஒளி தொகுப்பிற்காக மாரிராஜ் தேவேந்திரர், துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.